நான் தாயில்ல பொண்ணுடா,
அழ வேண்டாம் அம்மா.
நான் தகப்ப இல்ல பொண்ணுடா, நான் தகப்ப இல்ல. ஓ அண்ணா,
தங்கா,
நான் பரதேசி அல்லிடா அண்ணா, நான் பரதேசி அல்லிடா அண்ணா, அண்ணா, அண்ணா.
அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம் அம்மா.
நான் பதங்காலம் அல்லிடா, நான் பதங்காலம்.
தங்கா, அழ வேண்டாம் அம்மா.
நான் தாயில்ல.
அழாத அம்மா தங்கா.
எனக்கு அள்ளி குறைய பாருடா, என் கூட பிறந்த அண்ணா.
பிறந்த நாள் முதற்கொண்டு உன் முகத்திலே அழுகை என்பதை பார்த்ததில்லையே.
அண்ணா,
என் உடன் பிறப்பு என்னை விட்டு பிரிந்து போக போகிறாளா?
உன்னை எப்படி அண்ணா நான் பிரிஞ்சு இருக்க போறேன் அண்ணா?
தங்கா, எங்க பார்த்தாலும் உன் முகமாக தெரியுமே. உன்னை பிரிந்து நான் எப்படி இருப்பேன்?
நான் உன்னை விட்டு பிரிஞ்சு எப்படி இருக்க போறேன் என் கூட பிறந்த அண்ணா?
தங்கா, தாயின் முகத்தை பார்க்காமல் நீ வளர்ந்தாய். உன் முகத்தை பார்த்து நான் தாயை பார்க்கிறேன் என்று மனதை சாந்தப்படுத்திக் கொள்வேனே. உன்னை பிரிந்த பிறகு நான் எப்படி இருக்க போகிறேன் அம்மா? நல்ல தங்கா,
நான் பாவிடா, என் குறையடா யார் இடத்துல நான் சொல்லி அழ போறேன்டா, என் கூட பிறந்த அண்ணா.
தங்கா, அழ வேண்டாம் அம்மா.
எனக்கு நான் தங்க சின்னவா, நான் தங்க சின்னவாடா. ஓ யாங்க வரப்பு ராஜ வர, எனக்கு என் வரப்பு ராஜ வர. எனக்கு இந்த தங்க குறைய பரடா பரடா.
அம்மா, உனக்கு எந்த குறையும் வராதம்மா. அழ வேண்டாம் அம்மா. தங்கா,
எனக்கு மாதா இருந்தால் அண்ணா, என்னை பெத்த மாதா இருந்தால் அண்ணா, எனக்கு மார்பு கெடுப்பா, எனக்கு மங்க முடியாது கொடுப்பா.
தங்கா,
என்ன பெத்த மாதா இல்ல சீமில் அண்ணா, எனக்கு என்ன பெத்த மாதா இல்ல சீமிலடா அண்ணா. எனக்கு மார்பு காய்ச்சிடா, எனக்கு மங்க முடியா, எனக்கு சிக்காச்சிடா சிக்காச்சிடா.
அழாதம்மா தங்கா, வேண்டாம் அம்மா, அழ வேண்டாம் அம்மா.
எனக்கு தாயே இருந்தால் அண்ணா, நான் தலைகாஞ்ச பொண்ணு. எனக்கு தாயே இருந்தால் அண்ணா, என்ன பெத்த தாயே இருந்தால் அண்ணா, எனக்கு தாலி அழுக்கெடுப்பா, எனக்கு தங்க முடியாது கடுப்பா.
தங்கா,
என்ன பெத்த தாயி இல்ல சீமில அண்ணா, எனக்கு என்ன பெத்த தாய் இல்ல சீமில அண்ணா. அண்ணா, எனக்கு தாலி அழுக்காச்சுடா, எனக்கு தங்க முடியும், எனக்கு சிக்காச்சுடா சிக்காச்சு.
அழகம்மா
அண்ணா,
தங்கா.
எனக்கு ஆயிரம் சொந்தம் இருந்தாலும் எனக்கு அம்மாவும் அப்பா இல்ல ஊருல, இந்த ஊரு இல்லடா ஊரு இல்லடா. நான் பரதேசி பொண்ணு, எனக்கு ஆயிரம் சொந்தம் இருந்தா கூட என்னை பெத்த அப்பனும் அம்மா இல்ல சீமிலடா.